ஹலோ வேர்ல்டு அனைவருக்கும் வணக்கம். Parasakthi Twitter review, Parasakthi Twitter review and திரை விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த படம் எப்படி இருக்குது, சிவகார்த்திகேயன் தீ பரவியதா இல்லையா, என்ன நடந்துச்சு, மக்கள் என்ன சொல்கிறாங்கன்றதை பார்க்கலாம். சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாகியிருக்கும் பராசக்தி திரைப்படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை சம்பாதித்திருக்குன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் தேசிய விருது பெற்ற இயக்குனர் சுதா கொங்கரா, மறுபக்கம் ரவி மோகனின் வில்லத்தனமான நடிப்பு, இன்னொரு புறம் படத்தின் கதைக்களம் என ஹைப் ஏற்றிருக்கிறது இந்த படம். இந்த நிலையில் தான் படம் பார்த்தவர்கள் தங்களது விமர்சனத்தை X தளத்தில் வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சிவகார்த்திகேயனுடைய மார்க்கெட் அமரன் படத்தை வெற்றிக்கு பிறகு தாறுமாறாக ஏறிருக்குதுன்னு சொல்லலாம். தாய் நாட்டிற்காக அந்த படம் என்று அவரே குறிப்பிட்டிருக்க அளவுக்கு அந்த படம் கேரியரில் அவருக்கு ரொம்ப முக்கியமான படம்னே சொல்லலாம். சிவாவால் எந்த ரோல் கொடுத்தாலும் செய்ய முடியும் என்பதை அந்த படம் திரையிட்டு காண்பித்திருக்கிறது. அந்த படம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உலக அளவில் three crore three hundred crores அந்த அளவுக்கு வசூலித்து எஸ்கேவுடைய வியா வியாபார எல்லையை வந்து பெரிதாக்கிருக்குன்னே சொல்கிறாங்க. சரி, அந்த படத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த படத்துக்கு வந்து ஏதாவது இம்பார்ட்டண்டாக சில விஷயங்கள் பண்ணி ஆகணுன்ற நடவடிக்கைகள் தான் அவர் ஈடுபட்டிருக்காரு. அப்படிப்பட்ட நடவடிக்கை தான் வந்து பார்த்திங்கன்னா மதராசி வந்து ஒரு ஓகே ரகமான படமாக அவருக்கு அமைஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் சுதா கொங்கரா இயக்கத்தில் பராசக்தி படம் காமிச்சு கமிட் ஆகியிருக்கிறாரு. படத்தினுடைய கதையும் கேட்டுவிட்டு எப்படியாவது இந்த படத்தில் இருந்து விடணும்னு முடிவு செஞ்சிருக்கிறாரு. தீவிரமாகவும் இறங்கியிருக்கிறாரு. அவருடன் ரவி மோகன், அதர்வா, ஸ்ரீலாலா சாரி ஸ்ரீலீலா உள்ளிட்டோர் இணைந்திருக்கிறாங்க. இதில் ரவி முதன்முறையாக வில்லன் ரோலை எடுத்திருக்கிறாரு. கண்டிப்பாக அவருக்கு இது முக்கியமான படமாகவும் அமையும்னு நம்பிக்கை இருக்காங்க. இதெல்லாம் வந்து படத்தோட இன்ட்ரோ. சரி, நேற்று ரிலீஸ் ஆயிருக்குல்லையே அந்த படம், இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? இந்த படம் ரிலீஸ் ஆனும்போது படத்துக்கு வந்த சென்சார் பிரச்சனைகள் அனைத்துமே மொத்தமாக வந்து முடிச்சு வச்சுருக்காங்க. மொத்தம் ஒரு இருபத்தஞ்சி பிளேசஸில் வந்து சென்சார் குழுவில் வந்து திருத்தங்கள் சொல்லப்பட்டிருக்காங்க. அந்த திருத்தங்களை எல்லாமே இந்தியாவில் படம் வெளியாக இருக்கிறது. இது எல்லாமே வந்து முதல் காட்சி என்பது ஒம்பது மணிக்கு தான் திரையிட்டிருக்காங்க. அதே சமயம் வெளிநாட்டில் வந்த எல்லா பராசக்தி படமும் வந்து பார்த்திங்கன்னா பலரும் ஏற்கனவே பார்க்க விரும்பிட்டாங்க. அங்கெல்லாம் வந்து அன்கட் வெர்ஷனாக தான் வெளியே இருக்கிறதால அவங்களால வந்து எல்லாத்தையுமே பார்க்க முடியும். நம்மளுக்கு மட்டும்தான் வந்து அந்த இருபத்தஞ்சி கட் பண்ண பிளேசஸ் மட்டும் நம்மளால் பார்க்க முடியாது. இதுதான் வந்து ஃபாரினில் வெளியானதுக்கும் இந்தியாவில் வெளியானதுக்கான ஒரு டிஃப்ரென்ஸாக சொல்லியிருக்காங்க. படத்தினுடைய முழு அனுபவத்தையும் ஃபாரினில் இருக்கிறவங்களால உணர முடியும், நம்மளால் உணர முடியாது. படத்தினுடைய டைட்டில் கார்டிலே எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ்னு வரும்போது gv prakash அட்டகாசமாக ஒரு பின்னணி மியூசிக் கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ரெண்டு விதமான விமர்சனங்கள் வந்து ட்விட்டரில் வெளியிட்டிருக்காங்க. முதல் விமர்சனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, படத்தினோட முதல் பாதி பார்த்த உடனேயே ட்விட்டரில் அவர்கள் விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறாங்க. படம் பார்த்த ரசிகர் ஒருவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, பராசக்தி முதல் பாதியில் ஐந்து மதிப்பெண்ணுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் தான் கொடுக்கலாம். ஜெயம் ரவி வசனம், இடைவேளை காட்சிகள் பாசிட்டிவாக இருக்கின்றன. முறையான கதை இல்லாமை மற்றும் சொல்லிய விதம், திரைக்கதை, மோசமான இயக்கம் ஆகியவை நெகட்டிவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, படம் கதைக்குள் நேரடியாகவே நுழைஞ்சிடுறது, அதனால் கதை மிகவும் மெதுவாக நுழையிறது, தேவையற்ற காதல் கதை பெரும்பகுதியை பிடித்துக்கிட்டு சலிப்பு ஏற்படுத்துதுன்னு சொல்கிறார். இடைவேளையே ஓகே, இரண்டாம் பாதிக்காக காத்திருக்கிறோம்னு இன்னொருத்தர் ட்விட்டரில் போட்டிருக்காரு. இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்கிறார் பார்த்தீங்கன்னா, அடிப்பொலி இடைவேளை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அதாவது இடைவேளை காட்சி ரவியும் எஸ்கேவும் ஃபுல் ஃபார்மில் இருக்கிறார்கள். ஸ்ரீலீலா கியூட், அதர்வா கதையில் முக்கியமாக இருக்கிறார். இது பராசக்தி பொங்கல் என கொண்டாடி இருக்கிறார். ஆனால் மற்றொருவரோ முதல் பாதி ஓகே, இரண்டாம் பாதி இழுவை சொதப்பல் என சென்றிருக்கிறார், நொந்திருக்கிறார். இப்படி முதல் பாதி படம் பார்த்தவர்களை கலவையான விமர்சனங்களை முன் வச்சிட்ருக்காங்க. இந்த ரசிகர் பட்டத்தை ப படத்தை பார்த்துவிட்டு சிவகார்த்திகேயன் எமோஷனலாக நன்றி நன்றாக கேரி செய்திருக்கிறார். படத்தின் கேமரா சூப்பராக இருக்கிறது, நல்ல சினிமா அனுபவத்தை தந்திருக்கிறது என கூறுகிறார்கள். மேலும் இவர்கள் பராசக்தி எஸ்கே தான் ஷோ எஸ்கே தான் ஷோவை லீடு செய்கிறார். ரவி மோகன் ஷோ ஸ்கோர் செய்துவிட்டார். அதர்வா ஸ்ரீலீலா நன்றாக பர்ஃபார்ம் செய்திருக்கிறார்கள். பாடல்கள், பின்னணி இசை சூப்பர். எமோஷ்னலாக கொஞ்சம் கொஞ்சம் கனெக்ட் ஆகவில்லைன்னு சொல்கிறாங்க. இடைவேளை காட்சிகளும் கிளைமேக்ஸும் நன்று. வலிமையான கதை, படம் சுமார் தான் சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அதாவது கதை எல்லாமே ஓகே, டைரெக்டாக வந்து கதையில் இன்ட்ராக்ட் ஆகிடுறாங்க. இதில் ஃபுல்லாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணது பார்த்திங்கன்னா ஜெயம் ரவியும் எஸ்கே தான். பட் அதிகமான ஸ்கோர் பண்ணுறது பார்த்திங்கன்னா வில்லன் கேரக்டரில் இருக்கிற ரவி தான் வந்து ஸ்கோர் பண்ணுறாங்க. ஸ்ரீலீலாவும் மதுரவும் இம்பார்ட்டண்டான ரோலை வந்து லீட் பண்ணுறாங்க. இப்படி மிக்ஸ்டாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் விட செகண்ட் ஹாஃப் சுமாராக இருக்குது. இன்டர்வல் இன்டர்வல் காட்சிகள் எல்லாமே சூப்பராக இருக்குது. இது எஸ்கேவோட இருபத்தஞ்சாவது படம்னு சொல்கிறதால ஒரு பயங்கரமான மியூசிக் போட்டிருக்கதா சொல்கிறாங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம். உங்களுடைய விமர்சனம் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.